Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம தாத்தா விஜயை கடுமையாக கண்டிக்கிறாரு. இதுக்கு மேலேயும் அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருந்தால் உன்னையும் காவேரியையும் பிரிச்சிருவா. எந்த அளவுக்கு ஒரு பொண்ணு பொறுமையாக இருக்கணுமோ அதை விட அதிகமாகவே பொறுமையாக இருந்துட்டா காவேரி. இதுக்கு மேலேயும் நீ அவளை கூட்டிகிட்டு போய் வெளியே எங்கேயாவது தங்க வைக்கல, ஹாஸ்பிட்டலில் விடலை அப்படின்னா கண்டிப்பாக நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது கூட தயங்க மாட்டேன்டா. இது என் பேரனோட என் பேத்தியோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. நான் ஏதாவது பண்ணுறேன் தாத்தா, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு நாளாவது எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நான் காவேரியை சமாதானப்படுத்துகிறேன்னு, நீ முன்னாடி போ, அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்துக்கிட்டு நான் மேலே வரேன், என் கண் முன்னாடி அவகிட்ட கொடுத்து இதை கிழிச்சு போட வை, இல்லாட்டினா நீயே கிழிச்சு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தாத்தான்னு விஜய் மேலே போயிருக்காரு. அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுக்கிறதுக்காக தாத்தா ரூம்குள்ளே போகும்போது யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வெண்ணிலா கிட்ட ராகினி, விஜயோட ரூம்குள்ளே இருக்க வேண்டியது நீ தான், ஆனால் அந்த பொண்ணு கூட இருக்கா, அவள் பணத்தை ஆசையில் விஜயை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது அந்த பொண்ணோட குணத்தை பற்றி, நீ தான் விஜயை அந்த பொண்ணுக்கிட்ட இருந்தோ அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்தோ காப்பாற்றணும் அப்படின்லாம் சொல்லி ஏற்றி விடுறாங்க. இதை வந்து தாத்தா பார்த்துடுறாரு. இதுக்கு மேலேயும் இதில் நம்ம ஸ்டெப் எடுக்கலைன்னா வேறு மாதிரி ஆகிடும், நம்ம போய் கேட்டால் மட்டும் என்ன அந்த பொண்ணு திருந்தவா போகுதுன்னு சொல்லி அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்துக்கிட்டு விஜய் கிட்ட போகிறாரு தாத்தா. தாத்தா நினச்ச மாதிரி விஜய் பண்ண போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.